சந்து
இந்த அங்க இருக்கு, இங்க இருக்கு.
அந்த குட்டியை மட்டும் வேறு இடத்துல மாற்றி வைங்க.
ஓ, அதுக்காக வருமா?
ஆமாம், கண்டிப்பாக. அதுக்காக இல்லை, இடம் அவங்களுக்கு வந்து ஓப்பனாக இருக்கிற இடம் அவங்களுக்கு தேவை, குறுகையான இடம் பாம்பு ஒளியறதுக்கு. அப்போ இந்த சந்து இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், நேற்று வந்து இந்த இடத்துல வந்து இங்கே தான் குட்டி இல்லையேக்கா. ஸோ இங்கே தான் சம்பவம் நடந்துருந்துச்சு. இந்த இடத்துல தான் அந்த நல்ல பாம்பு குட்டியும் காப்பாற்றணும். இப்போ மறுபடியும் வந்து அவங்க கார் டயரில் பெரிய பாம்பு இருக்கிறதா கூப்பிட்டாங்க. ஸோ ஒருவேளை இங்கே பாருங்கள், இந்த பிள்ளைங்க இங்கே இருக்காங்க. இந்த இடம் நல்ல இடமா தான் இருக்குது. ஆ, நான் தாயா, நான் தாயா, நான் தான்ப்பா, நான் தாயா. தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளை. 1 2 3 4 பிள்ளைங்க. நான் தான். நேற்று வந்தேன் இல்லையா, இன்றைக்கி ஒரு பெரிய பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதான் வந்து பார்த்தேன். நல்ல வேளை நல்ல பாம்பு இல்லை, தண்ணி பாம்பு தான். பயப்படாதீங்க. சரி, போயிட்டு வருவாயா. எங்கே அந்த தங்கப்பிள்ளைய? இங்கே இருக்கான் பாருங்க மக்களே. நேற்று பாம்பு கிட்ட விளாண்டுக்கு இந்த செல்ல பிள்ளை இவன் தான். ஸோ மறுபடியும் அதே வீட்டில் வந்து பாம்பு இருக்குன்னு கூப்பிட்டாங்க. வந்து பெரிய பாம்புனாங்க. ஸோ வந்து நல்ல பாம்பு இருக்குன்னு பார்த்தோம். ஸோ அது வேறு பாம்பு. ஆனால் இன்றைக்கி வந்து தவளை உயிரை காப்பாற்றிருக்கோம். சரி தங்கம்மா, போயிட்டு வரோம். அங்கே ஒரு ஹாய் படுத்து கிடக்கிற மாதிரி. ஹாய் பாய் தங்கங்களா, வரேன். நேற்று வந்து ஒரு குட்டி நாய் நல்ல பாம்புகிட்ட இருந்து காப்பாற்றணும். ஸோ அதே வீட்டில் இப்போ பெரிய பாம்பு வந்திருக்கதை கூப்பிட்ருக்காங்க. எங்கே? அங்கே இருக்கா?
ரெண்டு டயர்ல ரெண்டு டயருக்கு இடையில.
கார் உள்ள.
லைட்டு கொடுங்க, டார்ச்.
இந்த கீழே உட்காந்து பாருங்க. கீழே உள்ள பாருங்க. நல்லா அடியில இன்னும் கீழே லைட் கீழே அடிக்கணும். இங்க விட நான் அடிக்கிறேன்.
இல்லை, இந்த வெளிச்சம் பத்தாது, வேறு லைட்டு கொடுங்க.
இருங்க இருங்க. இந்த இந்த பாருங்க, என்ன இப்ப பாருங்க. உங்க தலை மறிக்குது. இந்த இந்த அந்த படுத்திருக்கா?
அங்கே படுத்துருக்கா.
ஆ, பின்னாடி போகலாம், ஈஸியா இருக்கும்.
இப்போ பாருங்க, எப்பயும் பைரவர் தான் நம்ம தேடி வருவோம். இங்கே இருந்துச்சா ஃபஸ்ட்டு இந்த டயர் கடியில்?
இந்த டயரை சுத்தி இருந்துச்சு.
ஆ.
இப்போ மூவ் ஆயிடுச்சு.
இல்லை, இந்த நிற்கிது நிற்கிது.
என்ன பாம்பு?
இல்லை இல்லை, நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒரு பாம்பு இல்லை.
தண்ணி பாம்பு தானே?
தண்ணி பாம்பு தான். நீங்கள் அந்த குட்டியை பிடிக்கும், பெரிய பாம்பு வந்துருச்சு, நல்ல பாம்பு அப்படின்னு நினச்சிருப்பீங்க.
ஆ.
ஆனால் இவனும் நல்ல பாம்புக்குரிய எபிலிட்டி எல்லாமே இருக்கும்.
ஓ.
ஆனால் விஷம் இல்லாத பாம்பு தான். பயங்கரமாக கடிப்பான். ஆனால் நான் பார்த்துக்கிறேன், இருங்க இருங்க.
அந்த மூவ் ஆகுதுனே. சரி சரி.
இப்போ பாருங்கள், நேற்று தான் இங்கே வந்து ஒரு குட்டி நல்ல பாம்பு, குட்டி டாக்கை காப்பாற்றணும். ஸோ இப்போ அதே வீட்டில் வந்து மறுபடியும் ஒரு பெரிய பாம்பு இருக்கிறாங்க. ஸோ நான் கூட வந்து பைரவர் தான் குட்டியை தேடிட்டு வருவாப்புல. ஸோ பாம்பு, பெரிய பாம்பு, நல்ல பாம்பு வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு ஆர்வமாக வந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த டயர் கடியில் சுருட்டி இருந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு தண்ணி பாம்பு, ஏதோ சாப்பிட்டு இதாக இருக்குது. தவளையை பிடிச்சி வாயில் தான் வச்சுருக்காப்புல. இந்த பாருங்கள்.
அந்த தவளை உயிரையும் காப்பாற்றணும் இப்போ. ஓகே, பயப்படாத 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 பயப்படாத. நான் தான் நான் தான் நான் தான். பாருங்க, அது தவளையும் காப்பாற்றணும். தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க. தவளையை விடு, தவளையை விடு, பாவம். வாயா வாயா, வா வா வா. பசி தான் பாவம், அவன் ஒரு உயிர் தானே. விடியா விடியா, ஆ விடியா விடியா விடியா, பாவமையா, விடு விடு. அதனால் உன்னால் முழுங்க முடியாது, ஜீரணிக்க முடியாது. வை. எலியில் தவளை. விடியா. ஏய், இந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லையா நீ? ஏன் நல்ல பாப்பா இருந்தாலும் பரவாயில்ல, விடு விடு, பாவம் அவனை விடு. நாங்கள் இல்லைன்னா நீ பிடிச்சி சாப்பிட்டுக்க, அது வேற. கண்ணு முன்னாடி இருக்கு, விடு பாவம் அவனை. விடியா, விடுமா, விடுங்க விடுங்க, விடியா விடியா, ப்ளீஸ், எனக்காக விடு விடு விடு. உன்னுடைய வந்து இறைய நான் வந்து பிடுங்குறேன், தப்பு தான். பட் கண்ணு முன்னாடி அது ஒரு உயிர் எனக்கு. ஸோ ப்ளீஸ், எனக்காக எனக்காக.
அப்பா ஈஸ்வரா, என்ன வேணும் உனக்கு? எங்களை தேடி தேடி வர.
பாருங்கள், மக்கள்கிட்ட இருந்து இந்த பாம்பை காப்பாற்றலான்னு வந்தால் இப்போ அந்த பாம்புகிட்ட இருந்து தவளையை காப்பாற்றணும். விடியா விடியா தங்கம், ஆ விடியா, நல்ல பிள்ளையா நல்ல பிள்ளையா, விடியா விடியா, பாவம் விடியா. ஆ சூப்பர்யா, ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி. அக்கா தண்ணி கொண்டு வாங்கக்கா, பாவம் தவளைக்கு தெளிச்சு விடுவோம் முதல். சரி இரு, தண்ணி கொடுங்க, அமைதியாக இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி சார், சாரி, உன்கிட்ட இருந்து ஃபுட்டை பிடுங்கிட்டேன். பட் இருந்தாலும் பாவம் அவன், அவங்க பார்க்கலனா நீ பாட்டுக்கு பிடுங்கிட்டு போயிருப்ப, அது வேற. கண்ணு முன்னாடி வந்து அது அந்த உயிரை காப்பாற்றணும், தப்பாக எடுத்துக்கிறாத, மன்னிச்சுக்கோ. ஓகே ஓகே, உன் தண்ணியை தவளை மேலே தெளிச்சு விடுங்கக்கா, பாவம்க்கா. ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடா.
பக்கெட்ல வேணுமா டப்பால?
பக்கெட்டில் கொடுங்க, நான் கூட எடுத்து இது பண்ணிக்கிறேன். ம், கோவப்படாத கோவப்படாத. சரி, சாரி சாரி சாரி. ம் ம் ஓகே ஓகே. ஆ தெளிங்கக்கா தெளிங்கக்கா. ஆ ஓடிடு ஓடிடு, ஓடுறா ஓடுறா ஓடுறா, ஓடிடு ஓடிடு ஓடிடு. சூப்பர் சூப்பர். நல்லா நல்லா இன்னொரு கப்பு ஊற்றி விடுங்க, அங்கிட்டு ஓடிட்டோம்.
இது என்ன பாம்புன்னு?
அது போய் அதை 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 மூடுங்க, அந்த உயிரை முதல்ல காப்பாற்றுங்க சொல்கிறேன்.
ஆ ரைட்டு, விட்டுருங்கக்கா விட்டுருங்கக்கா, ரொம்ப நன்றி. ஆ இந்த வாளியை கொஞ்சம் நாட்டி மட்டும் வைங்கக்கா. இரியா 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 தங்கம். ம் போ போ உள்ள இரு. ஆ உன் இடம் தான், உனக்கான இடத்துல தான் வச்சுருக்கேன். ம் okay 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 okay, cool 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 cool. எப்படி ஃபஸ்ட்டு பாம்பை பார்த்தீங்க?
டயர்ல சுத்தி பிறண்டு
யதார்த்தமாக பார்த்தீங்களா எல்லாரும்? இங்கேயே குடியிருந்துக்கிற வாப்பனா? இல்லை அதான் என்னன்னு தெரியல, செங்குன்ற நகர் பாம்பாக வந்துருக்கு. இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சு தனி பாம்பு பிடிச்சிருக்கேன். இல்லைன்னா நல்ல பாம்பு நல்ல பாம்பு நல்ல பாம்பு தான். இவனும் நல்ல பாம்பு லிஸ்ட்டில் சேர்க்கலாம். அந்த அவனை மாதிரி படம் எடுத்து போவான். ஆள் சரியான முரட்டாளுங்க, கடிப்பான் பயங்கரமாகவே.
சாரை தண்ணி சாரை நம்மதே நல்லவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். தண்ணி சாரதே படம்
அந்த நல்ல பாம்பு மாதிரி போகும், மேலே அந்த கட்டுக்கட்டை பார்த்து கட்டுவுரியன்னு சொல்லுவீங்க. ஆனால் ரெண்டுமே கிடையாது. ஆனால் அந்த ரெண்டு விஷப்பாம்புகளை கூட ஈஸியாக பிடிச்சிடலாம். இவனை பயங்கரமாக ஹேண்டில் பண்ணணும். பயங்கரமாக தவி தவி கடிப்பான். வாலை அத்துட்டு கூட போயிடுவான் பள்ளி மாதிரி. இந்த பாம்புக்கு மட்டும் வால் இந்த ஏற்கனவே வால் மொட்டையாக தான் இருக்குது, தெரியுதுங்களா?
ஆ வால் மட்டையா தான் இருக்கு.
ஆ சாக்கு எடுங்க.
ஒரு சாக்கு பை கொடுங்க, அரிசி சாக்கு பை. நம்ம வீட்டுல கயிறு இருக்கான்னு பாருமா, சணல் கயிறு இங்க இருக்காமா? ஏய் சாக்கு கொடுங்க, கவர்லாம் உள்ள திறந்து இருக்கான்னு சொன்னேன்ல நீ
போயா.
ஆ
ம் போங்க, உள்ளே போங்க. ம் தலையை தூக்காமல் போங்க, இடிக்கும். ஆ சூப்பர், நல்ல பிள்ளை. அப்படியே போயிருங்கப்பா, பேமா போ. ம் சாரி என்ன? ஆ சந்துக்குள்ளேயே தான் இருக்காக்கா குட்டியெல்லாம்? அப்படியே தான் இருக்கா? சந்துக்குள்ளேயே தான் இருக்கா குட்டியெல்லாம்? ஆ இன்னும் அப்படியே தான் இருக்கா? ஸோ பாருங்கள், இவன் தான் அந்த குட்டியோட தாய். டேய்
அந்த பாப்பா பாத்தியாப்பா போட்டோம்ல? இப்ப காமிங்க என் தம்பிக்கு.
தங்கப்பிள்ள,
நல்லவாமே நல்லவாம்புதேப்பா.
இவர் தாங்க அந்த குட்டி, இந்த 4 குழந்தைகளை
ஆ நல்லவாம்பு மாதிரியே இருக்கு. நம்மெல்லாம் பார்த்தா நல்லவாம்புனே பயப்படுவோம். ஆனா தண்ணிச்சாரு.
பெத்த தாய்.
சரிங்க அக்கா, முடிஞ்சால் அந்த குட்டியை அந்த சந்தையிலேருந்து ஏதாவது இந்த பக்கம் கொஞ்சம் அதை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா குருவிகளாக இருக்கிறனால பாம்பு வந்து அந்த சின்ன சந்துக்குள்ளே போக ஆரம்பிப்பாங்க. அப்போ போனோடனே அங்கே இவங்க குழப்பாங்க வைப்பாங்க. இது ஒன்றும் இவன் கடி வாங்கிடுவேன், இல்லை அவன்கிட்ட இருந்து இவன் கடி வாங்கிடுவான். இந்த சம்பவங்களை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் குட்டிகளை ஏதாவது இங்கே ஏதாவது ஒரு இடம் செட் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது. ஏன்னா இதை தவிர்த்து அவன் இவனை பார்த்து பயந்துட்டு நம்ம வீடு பின்னாடி பகுதியில் வீட்டுக்குள்ளே ஏறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் அந்த குட்டிகளுக்கு ஒரு வாழ்வு கொடுங்க எல்லோரும் சேர்ந்து. சரிங்க.